இன்று மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேசிய டெங்கு தினம் கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தேசூர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்ந்த அன்னை தெரசா கல்லூரியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு கல்லூரி நிறுவன இயக்குனர் சுரேஷ் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் கணேஷ் குமார் கலந்து கொண்டு டெங்கு மற்றும் இதர கொள்ளை நோய்கள் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். கிராம சுகாதார செவிலியர் ரேணுகா பங்கேற்று வளர் இளம் பெண்கள் இரும்பு சத்து மாத்திரை மற்றும் சானிட்டரி நேப்கின் பயன்படுத்துவது குறித்து எடுத்துரைத்தார். இறுதியாக கல்லூரியின் முதல்வர் அஸ்வினி சுரேஷ் குமார் நன்றி உரை கூறினார். நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு டெங்கு நோய் பரவும் விதம் மற்றும் தடுப்பு முறைகள் குறித்து கேட்டறிந்து, இறுதியாக சுகாதார உறுதிமொழி எடுத்து கொண்டனர்.